ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் அன்றைக்கி பூத்துருந்த செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்துகிட்டு உருளிக்கு டெக்கரேஷனுக்காக வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருந்தேன். இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எப்பயும் போல் நம்ம எல்லா பொருட்களுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாமே கழுவி எடுத்துகிட்டு நறுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அன்றைக்கி சீரக சம்பா ரைஸ் தான் வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஒரு அஞ்சு டம்ளர் அரிசி வந்து அளந்து போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து சீரக சம்பா ரைஸில் வச்சுக்குவேன். ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா த அரிசியை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணி ஊ ஊற்றிட்டு ஊற வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கன் வந்து கழுவிட்டு நல்லா தண்ணி வடிகிற அளவுக்கு வடிகட்டுறதுக்காக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருந்தோம். அதில் முக்கால் கிலோ பக்கமாவது பிரியாணிக்கு போட்டிருப்பேன். சும்மா அதில் கொஞ்சம் தான் வந்து கிரேவிக்கு செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, எப்போயாச்சும் ஆசைப்பட்டால் தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்காக வந்து கிரேவியும் ஒயிட் ரைஸும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம எப்பயும் போல் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, மல்லி எல்லாமே கழுவிட்டு அரிஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கனையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு வச்சிட்டோன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு கவுச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப அதிகமாகவும் ஊற்றிடக்கூடாது. ஓரளவு நம்ம ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு தக்கன பார்த்துட்டு சேர்த்துக்கணும். அதோடு வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எப்பயும் போல் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா கூட சீக்கிரம் வந்து வதங்கிரும். நம்மளுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா மோஸ்ட்லி நம்ம போடுற மசாலா எல்லாமே வந்து நல்லா வதங்க விட்டோம்னாலே வந்து பிரியாணி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் செய்கிறத விடவே சூப்பராக வரும் நம்மளுக்கு. புதினாவும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஆனியன் வந்து இது பண்ணதுக்கப்புறம் பொரிஞ்சு ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் புதினா மல்லி தான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துட்டு அப்புறம்தான் வந்து இஞ்சி பூண்டு விழுது தக்காளி எல்லாம் சேர்த்துக்கிறேன்.
ஒன்று ஒன்று போடுறப்பயுமே நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விட்டுட்டு வதங்க விட்டுட்டு சேர்த்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஃபைனலாக அப்புறம் சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் தான் வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி அளவு வச்சு ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது தான் சேர்த்துக்கிட்டேன். அது அரைக்கிறப்ப வந்து புதினா மல்லி கொஞ்சம் இருந்ததுனால சேர்த்து அரைச்சிருந்தேன். அதனால தான் லைட்டாக க்ரீன் கலரில் இருக்குது லைட்டாக. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறம் நல்லா அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி விட்டே இருக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி தான் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வெந்து உடையிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி பிரியாணிக்கு வந்து அரிசியை விட சிக்கன் மட்டன் எது சேர்த்தாலுமே கொஞ்சம் வந்து அளவு ஜாஸ்தியாக இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துக்கிட்டு பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு வதக்கிக்கிட்டு அப்புறம் வந்து தயிர் தேவையான அளவு, நான் அன்றைக்கி ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துருந்தேன். நல்லா எண்ணெய் எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வர்றப்ப வந்து அடுத்து சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதக்கிக்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அமுதா செல்வி அப்படிங்கிறவங்க. நம்ம சேனலுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அவங்களும் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப thank you sister. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி வர்றது வெயிட் பண்ணலாம். இப்போ பிரியாணி அந்த ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதை இதுக்கு சிக்கன் கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு தேங்காய் சி சாரி நல்லெண்ணெய் ஊற்றிருந்தேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அப்படியே அடுத்தடுத்து தக்காளி, சிக்கன் எல்லாமே சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மசாலா என்னென்ன சேர்த்துக்கலாம்.
ஒரு சில டைம் தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு பார்க்க மாட்டேன், அடுத்தடுத்து பொருட்களை போட்டுட்டு செஞ்சுருவேன். அப்படி செய்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வதக்கிட்டு செய்கிறப்ப ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லாமே இந்த மாதிரி லைட்டாக வதக்கியும் வதக்காமையும் சேர்த்து மொத்தமாக செய்கிறப்ப அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே அடுத்து சிக்கன் போட்டுட்டு அதுவும் வதக்கிக்கலாம். அடுத்து மசாலா வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம். இது வந்து சிக்கன் மசாலா. நம்ம தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்க வீட்டிலேயே அரைச்சி சேல் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட பாக்கெட்டில் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பெரிய பாக்கெட்டாகவும் வாங்கியிருக்கேன். சிக்கன் மசாலா, இப்போ போடுறது மட்டன் மசாலா. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கு தக்கன பார்த்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு லைட்டாக கிளறிக்கலாம். கிளறிட்டு தண்ணி வந்து ரொம்ப நிறையா ஊற்றுனோன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதனால் டேஸ்ட்டும் போயிடும், சத சதன்னு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுட்டு அந்த மசாலா வந்து ரொம்ப கருகிராமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் டம்ளர் மட்டும் தெளிச்சுட்டு கிளறிட்டு மூடி வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வேகட்டும்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து இது பிரியாணிக்காக தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடாமல் ஓரளவு கொதி லைட்டாக வர்றது மாதிரி இருக்கிறது மாதிரி வச்சுருவேன். வச்சுட்டு அப்படியே கொதிக்க விட்டுகிட்டே இருப்பேன். நல்லா சுத் சுத்தமாக தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் அப்புறம் கிளறி விட்டுட்டு மேலே வந்து நெய் வேணால் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இலைய போட்டு தம் போட்டுடலாம். சிக்கன் கிரேவியும் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கிளறி விட்டுட்டு உப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கிளறிட்டு மூடி வச்சிட்டோன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப நம்மளுக்கு தேவையான அளவு தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் பிரியாணிக்கு தம் போடுறதுக்காக நம்ம வாழை மரத்துலேருந்து இலை அறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் அறுக்க போயிருந்தேன். இது ஏற்கனவே நம்ம வாழைக்காய் வெட்டினது மறுபடியும் அதிலேருந்து தழைஞ்சி வருது. அதிலேருந்து வந்த குருத்து இலை தான் அது. நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். பெரிய இலையாக இருக்குது.
முன்னாடிலாம் வச்சுருந்த வாழை கூட குட்டி குட்டி இலையாக தான் இருந்துச்சு. இது நல்லா ஏதோ வெரைட்டியாக இருக்கும் போல், நல்லா பெருசாக இருக்குது இலை. அவ்வளோதான், வாழை இலை வச்சுட்டு தம் போட்டாச்சு. சிக்கனும் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும்தான்னவும் போதும்னு சொல்லிவிட்டு இந்த கிரேவி இருந்தாலே போதும், சாப்பாட்டில் பெரட்டிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் அதோட கருவேப்பிலை தூவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். பிரியாணியும் தம் எடுத்தாச்சு. சூப்பராக நல்லா ரெடியாக இருந்துச்சு. டேஸ்ட்டுமே அன்றைக்கி நல்லா தான் இருந்துச்சு. லைட்டாக உப்பு மட்டும் கொஞ்சோண்டு தான், அதுவும் சாப்பிட முடியாத அளவுக்குலாம் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. அதுவும் உப்பு வந்து எங்களுக்கெலாம் வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது, பசங்க நான்லாம் சாப்பிட்ருவோம். அவர் ஒரு வாய் பாப்பா சாப்பிட்டுட்ருக்கப்ப எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு லைட்டாக உப்பு இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னாரு. அவங்கள்ட்ட கேட்டால் ஆஹா இல்லையே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதனால் நல்லா தான் இருந்துச்சு, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கும் எல்லாத்துக்கும் நன்றி. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.